கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு பாமக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிலையில் அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக செயல் தலைவர் அன்புமணி மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இது குறித்து விளக்கம் கேட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று தகவல் வெளியான நிலையில் அதற்கு தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் விளக்கம் அளித்திருக்கிறார். அன்புமணி இது தொடர்பாக விளக்கம் அளிக்க அவருக்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கெடு விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இன்று நோட்டீஸ் அனுப்பப்படும் என்றும் அந்த நோட்டீஸ்
பாட்டாளி மக்கள் கட்சியால் நீக்கப்பட்டவர் அவர். அதெல்லாம் அந்த அவர் அதை விட ஒரு பொருட்டாக நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை, எடுத்துக்கவும் வேண்டாம்.
சார், அந்த ஜனாதிபதி தேர்தலுங்க சார், சி ராதா ராதாகிருஷ்ணன் நிற்க வச்சிருக்காங்க. பாமக நிலைப்பாடு என்ன?
பாமக நிலைப்பாடு வரவேற்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் இந்த மாதிரி ஒரு உச்சகட்ட பதவிக்கு போவதை நாம் வரவேற்கிறோம். அது சம்பந்தமான ஒரு இது கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் போட்டு குழப்பிங்க, அதுக்கு போதும், இதோட போதும்.
நிறைய செய்திகள் வேண்டாம். ஐயா, நாங்கள் மட்டும் ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம். அவங்க போயிட்டு போட்டோகிராஃபருக்கு ஒரு போட்டோ மட்டும்.
ஆ, அவங்கள எடுங்க. இந்த இந்த பத்தொன்பது பேர் இந்த பத்தொன்பது பேர் எழுந்து நிற்க சொல்கிறேன். நீங்கள் அதை அவங்கள எடுங்க. ஆமாம், ஒன்பது பேர் ஒன்பது பேர் அப்படியே இந்த ஒன்பது பேரை மட்டும் நீங்கள் எடுங்க.
பதினாறு குற்றச்சாட்டுகள் பற்றி விளக்கம் கேட்டு அன்புமணிக்கு நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அவர் விளக்கம் அளிக்க ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி வரை கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் என்டிஏ கூட்டணி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள துணை ஜனாதிபதி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புமணி விளக்கமளிக்க அவர் மீது வைக்கப்பட்ட பொதுக்குழு கூட்டத்தில் அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு அவர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அதற்காக அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட இருப்பதாகவும் அந்த நோட்டீஸ்க்கு வரக்கூடிய முப்பத்தோராம் தேதிக்குள் அவர் நேரிலோ அல்லது கடிதம் வாயிலாகவோ விளக்கம் அளிக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், விவரங்கள்.
ஆ கண்டிப்பாக சரவணன், அதாவது புதுச்சேரி அருகே உள்ள தைல பட்டானூரில் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொது சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸிற்காக ஒழுங்கு நடவடிக்கை குழு பதினாறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது. இந்த பதினாறு குற்றச்சாட்டுகள் அன்புமணி வந்து கட்சிக்கு எதிராகவும் நிறுவனருக்கு எதிராகவும் பல்வேறு நடவடிக்கை ஈடுபடுவதாக இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவானது குற்றம் சாட்டியது. இந்த நிலையில் தைலாபுரத்தில் இன்று வந்து மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவை சேர்ந்த நிர்வாகிகள் நிர்வாகிகளுடன் மருத்துவர் ராமதாஸ் வந்து ஆலோசனை ஈடுபட்டார். அப்போது இந்த இந்த குற்றச்சாட்டுகள், அதாவது இந்த பதினாறு குற்றச்சாட்டுகள் ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொண்ட இந்த குற்றச்சாட்டுகள் வந்து விளக்கம் அளிக்கிறதற்காக அன்புமணிக்கு இந்த கடிதம் அனுப்பப்படும் என ஒழுங்கு நடவடிக்கை குழு சார்பில் கடிதம் அனுப்பப்படும் என வரும் முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை இதற்கு வந்து அன்புமணி வந்து விளக்கம் கொடுக்க வேண்டும் எனவும் கெடு விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்றச்சாட்டுகள் வந்து பதினாறு குற்றச்சாட்டுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏற்கனவே கடந்த ஆண்டு நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் பொதுக்குழு கூட்டத்தின் போது அன்புமணி ராமதாஸ் அந்த மேடையிலேயே மைக்கை தூக்கி போட்டு வந்து நிறுவனை வந்து அவமரியாதை நடத்த விட்டதாகவும், சில நாட்களுக்கு முன்பு மருத்துவர் ராமதாஸ் அறிவித்த அந்த பொதுக்குழுக்கு போட்டியாக சென்னையில் ஒரு பொதுக்குழுவை நடத்தி அவருக்கு ஒரு சேரை போட்டு அவரை வந்து அவமானப்படுத்தியதாக உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து அறிவித்தது. இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு எடுத்துள்ள இந்த நடவடிக்கைக்கு இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து விளக்கம் கொடுக்கணும், அல்லது இந்த மாதம் முப்பத்தி ஒன்றுக்குள் அவர் வந்து இது இதுக்கான விளக்கத்தை அளிக்க வேண்டும் எனவும் கெடு விதித்து அவருக்கு வந்து கடிதம் அளித்ததாக தற்போது ராமதாஸ் நம்மிடம் தெரிவித்துள்ளார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.